வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாறு மாறா ஒரு பக்கம் தாட்டு கிளப்பி அப்படியே சும்மா அந்த அஞ்சலி அப்படியே சும்மா ஓட விட்றாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு அவ்வளோ பட்டு இன்னும் திருந்தாத ஒரு திருந்தாத ஜென்மமாக இருக்காங்க. இவனை வச்சு நீ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி அடுத்தவன் சொத்தை அடிச்சு பிடுங்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மானங்கட்ட பொழப்புக்கு நீ எங்கேனா போயிட்டு அம்மா தாயே 5-10 தான் போடுங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி நீ பிஸ்னஸில் முன்னேறலாமாடா, எதுக்குடா அந்த திருட்டு பொழப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டதான் உடனே நம்ம அஞ்சலி இருக்கால, ஏ இதெல்லாம் ஏன் சொத்துடி, நீ யாரையும் கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு புட்டுங்க. உடனே வந்துச்சு பாரு கோவம். உடனே பியூனை கூட்டி இவளை ஃபஸ்ட்டு அடிச்சு வெளியே துரத்துங்க. உங்களை யார் கேட்டு நீங்கள் கௌதமோட கீயை கொடுத்தீங்க கேப் கீயை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே மேடம், அது வந்து இந்த அது வந்து இது வந்து இந்த அவரைக்கொட்டை கதை இதெல்லாம் வேணாம், கௌதம் வந்தால் மட்டும்தான் அதை கொடுக்கணும், வேறு யாரும் கொடுக்குற ரைட்ஸ் எல்லாம் ஒன்று கொடுத்தா கார்த்தி கொடுக்கணும், இவளுக்கெல்லாம் கொடுக்குறது உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சா உடனே இதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன் மேடம், ஃபர்ஸ்ட் இவளை வெளியே துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேபினை விட்டு வெளியே அமுச்சு விட்றாங்க. ஃபைலெல்லாம் வாங்கி வச்சா அந்த ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிடுறாங்க. அதுவும் இல்லாமல் எஸ்எஸ்கே கிட்ட சொல்கிறாங்க நம்ம இலக்கியா, டே எஸ்எஸ்கே உன்ன மாதிரியெல்லாம் கேவலமாக அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் எல்லாமே கௌதமோட முன்னேற்றம், கௌதமோட உழைப்பால் வந்த ஐடியாஸு. ஆனால் இந்த ஐடியா வச்சு நம்ம இந்த கம்பெனி தான் முன்னேறணுமே தவிர நாம் இதை வச்சு நாம் முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுயமாக திரும்ப அவர் ஐடியா உருவாக்கின்னு இருக்கார். உன்ன மாதிரி எச்சையா அடுத்தவங்கள்ட்ட புடுங்கலடா, அவரோட ஐடியாவே அவர் எடுக்காமல் முன்னேறாரு. இதுதான் நம்ம கௌதமோட ஒரு கெத்து, கௌதமோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஆனால் நீயும் இருக்கே எச்சக்கலை நாயே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சது. உடனே எஸ்எஸ்கே செம்ம கோவம் ஆயிடுறான். நீ தானே கார்த்திகை கடத்தணும், அது எனக்கு தெரியும்டா தெரியும், உனக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சும்மா கூட்டம் அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, என்னடா இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் எனக்கே ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வேற லெவலில் ஒரு சும்மா தெறிக்க விட்டுன்னு வராங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம கௌதம் தாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து இலக்கியா கிட்ட கேட்குறாங்க, அந்த கேபினுக்கு அவ எதுக்கு போனோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொன்னா எல்லாத்துக்கும் கேட்டு வந்துட்டேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாமே அந்த எச்சக்கலை எஸ்எஸ்கே வேலை தான், எஸ்எஸ்கே எப்படியாவது நம்ம சொத்தை அடிச்சு பிடிங்கிடணும், நம்ம முன்னேறத்தை தடுக்கணும், இந்த ஐடியாஸ் வச்சு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி ரகசியத்தெல்லாம் திருட பார்த்தாரு. ஆனால் எனக்கு தான் தெரியும் எல்லா தவளையும் நீங்கள் வேற வேற மைண்ட் செட்டை யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஆனால் அந்த கம்பெனியான ரகசியத்தை திருடினா அந்த கம்பெனி கீழே வந்துருன்னு சொல்லிட்டு தான் நான் போய் தடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ பண்ணதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, நான் என்னைக்கு சட்ட ரீதியாக வெளியே வரணும் அது வரைக்கும் அது என்னோட கம்பெனி தான், நான் தான் அதில் மேனேஜர் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. உடனே அதை கேட்டதும் ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க நம்ம இலக்கியா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா கௌதம் இந்த அளவுக்கு இதாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, இதுக்கே அந்த அஞ்சலி ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க, ஃபர்ஸ்ட் நம்ம கார்த்தியை கண்டுபிடிக்கணும், கார்த்தி எங்கே இருக்கான், என்னன்னா ஏதானா எதுவுமே டீட்டெயில்ஸ் தெரியல, அவன் என்ன பண்ண இருக்கான் அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் மற்றபடி மற்ற ப்ராசஸ் எல்லாம் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நீ சொல்கிறதும் கரெக்டு தான், ஃபர்ஸ்ட் நம்ம கார்த்தி எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்ப்போம், நம்ம கம்பெனி அப்படியே டெவலப் பண்ணுவோம், 7ஆம் தேதி வரையும் பார்ப்போம். 7ஆம் தேதிக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் கார்த்தி 7ஆம் தேதிக்கு அப்புறம் வீட்டுக்கு நார்மலாக வந்துருவான்னு சொல்லிட்டு தான் நான் கெஸ் பண்ணுறேன், நீ என்ன கெஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. நானும் அதே தாங்க பண்ணுறேன், பார்ப்போம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மாறி மாறி கருத்துரையாடல்ல ஒரு பக்கம் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.